அனைவருக்கும் வணக்கம். Aaha Kalyanam next week new promo. Prabha வந்து ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. அவங்க வெளியே எடுத்துருவாங்க. வீட்டுக்கு வந்து கல்யாணம் பண்ணிட்டு இப்போ வந்து நம்ம ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்கோம்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உடனே கோடீஸ்வரி இருந்துட்டு இதெல்லாம் உனக்கு தேவையாடி, கல்யாணம் பண்ணி ஒரு நாள் கூட ஆகலை, அதுக்குள்ளே ஜெயிலுக்கு போயிட்டு இந்த கொடுமை வேற யாருக்காச்சும் நடக்குமான்றாங்க. இப்படி ஒரு அசிங்கமும் இப்படி ஒரு அவமானமும் உனக்கு தேவையாடி அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு அவங்களுடைய அம்மா பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் எப்படி எல்லாம் கஷ்டப்பட்டு உன்னை இப்படி பார்த்துக்கணும் அப்படி பார்த்துக்கணும்னு நினச்சேன், ஆனால் உன்னுடைய வாழ்க்கை இப்படி ஆகிப்போச்சு அடி அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு கோடீஸ்வரி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே பார், மறுபடியும் உனக்கு எந்த பிரச்சனையும் வராது இருக்கணும்னு நீ நினச்சேன்னா இப்போவே இந்த தாலியை கழட்டி போட்டுட்டு வந்துரு, அப்போதான் எல்லாருக்குமே அது நல்லதும் கூட அப்படின்ட்டு எல்லாம் நிறையவே வந்து அந்த இடத்துல சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கோவம் வந்துடுது பிரபாவுக்கு. போதும் நிப்பாட்டமா, நானும் வந்து பொறுமையை தான் போய்கிட்டு இருக்கேன், நீ ரொம்ப தான் பண்ணிக்கிட்டு இருக்க, எனக்கு என் புருஷன் தான் முக்கியம்னு பல முறை நான் சொல்லிட்டேன், அதையும் மீறி நீ இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காதம்மா அப்படின்ட்டு எல்லாம் கோவப்பட்டு பயங்கரமா திட்டிடுவாங்க. சொல்ற வரைக்கும் சொல்லிட்டு ஆனாலும் என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறா, அதுக்கப்புறம் உன்னோட இஷ்டம் டி அப்படின்னு சொல்லிட்டு கோடீஸ்வரி சொல்றாங்க. இனிமேல் இங்க இருந்து கஷ்டப்பட்டு பட்டு இறந்தாதான் புத்தி வரும்னா நீ அப்படியே இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறமா என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணும்போது இங்க பாரு பிரபா, இனி நான் உன்னை நல்லா பாத்துக்கிறேன்ட்டு விஜய் சொல்றாங்க. அனாமிகா அது நான் இருக்கிற வரைக்கும் நடக்கவே நடக்காதுன்றாங்க. நான் இருக்கிற வரைக்கும் உங்க நீங்க சந்தோஷமா இருந்துருவீங்களா, சந்தோஷமாக இருக்க நான் விட்டுருவேனான்றாங்க. நான் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பா உங்களை சந்தோஷமா இருக்கவே விட மாட்டேன் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்க பேசுற விஷயங்களை கேட்டுட்டு ரொம்பவே கவலையோடு இருக்காங்க பிரபா. அதையும் பார்க்கலாம், நான் இந்த வீட்டுல கண்டிப்பா என்னுடைய பொண்டாட்டி பிரபாவை நான் நல்லா பார்த்துப்பேன், நீ என்ன பண்றியோ பண்ணிக்கோ அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு அனாமிகா கிட்ட சவால் விட்டுட்டு பிரபாவுடைய கையை பிடிச்சி கூட்டிட்டு போறாங்க விஜய். அதனால அனாமிகாவுக்கு பயங்கர கோவம் வருது. அடுத்து வரக்கூடிய பிரமோல அனாமிகா என்ன பண்ண போறாங்க, ஒருவேளை இவ இருந்தா தானே பிரச்சனை, இவளை போட்டு தள்ளிடலான்னு சொல்லிட்டு முடிவெடுக்க போறாங்களா அனாமிகான்ட்டு நெக்ஸ்ட் வீடியோல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.